நிறைய பேர் கேட்குறாங்க, நெட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து எம்ஃபில் வந்து மேண்டிட்டரியா அப்படின்னு. அது நடத்துறது யார் சார்? கவர்மெண்ட் தான், யூனிவர்சிட்டிக்கு கிராண்ட் கமிஷன் தான். அதில் வந்து இப்போ இந்த எக்ஸாம் நடத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா, சென்டர்ஸ் எல்லாம் எப்படிங்க இருக்கும்?
எக்ஸாமினேஷன் அந்த
சென்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிஸ், இன்னும் சொல்ல போனால் ஏஜென்சி தான் அது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி.
அந்த
என் பொறுப்பையும் அதுவே எடுத்துக்கிட்டு அதுதான் கொஷின்ஸ் தயாரிக்குது, அதுதான் உங்களுக்கு மதிய மா மாணவர்களை எல்லாம் ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் சென்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய depending upon the cumulative of the students, I mean ரெஜிஸ்ட்ரேஷனை base பண்ணி தான் அவங்க சென்டர்ஸ்லாம் எத்தனை பேப்பர்ஸ் இதில் எக்ஸாமினேஷன் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் ஒன், பேப்பர் டூ, மொத்த மதிப்பெண்கள் முந்நூறு.
முழு டி அப்படின்னா ரெண்டு தான்
பேப்பர் ஒன்னுக்கு நூறு மதிப்பு, பேப்பர் டூ செகண்ட் பேப்பருக்கு டூ ஹண்ட்ரட். ரெண்டுலையுமே குவாலிஃபை ஆகணும் கேட்டிங்கன்னா ஜேஆர்எஃப் அப்படிங்கிறாங்களா, அது என்னங்க அப்படின்னு ரிசர்ச் ஃபெல்லோ அப்படிம்பாங்க.
நிதானமா
அவங்களுக்கு வந்து நீங்கள் நெட்டில் வந்து குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா டைரெக்டாக போயிட்டு மார்க் எடுத்தால் இதில் வந்து குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் படித்து நம்ம பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி, எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
எத்தனை மார்க் ஆர்ட்ஸ் இந்த எக்ஸாம்
முதல்ல நெட் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா நெட் எக்ஸாமினேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது யாருக்கு நடக்குது இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜி முடித்தவங்க, அதாவது முதுகலை பட்டம் முடித்தவர்கள், இல்லை பிஹெச்டி பண்ணல, நான் எம்ஃபில் பண்ணல, ஆனால் பிஜி முடிச்சிருக்கேன், நான் காலேஜிலெல்லாம் போயிட்டு நான் ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன், அதாவது LECTURER ஆக ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ண போகிற ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நெட் எக்ஸாமினேஷன் எழுதுறது பெட்டர். யூஜிசி நெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அதை எல்லாருக்கும் தெரியும். யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்படிங்கிறது யூஜிசியுடைய எக்ஸ்பான்ஷன். அது நெட் அப்படின்னு NATIONAL ELIGIBLE TEST. இந்த NATIONAL ELIGIBLE TEST அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, nineteen eighty nine it was launched. நவம்பரில் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம், இந்த ஏர்லியஸ்ட் எக்ஸாமினேஷன் நடந்தது. அதுக்கு பிறகு நைன்டிஸ் அப்படியே வந்துட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸாமினேஷன் இந்த நெட் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஒன்று ஜூன், அடுத்தது வந்து அக்டோபர். இதில் வேறு ஏதாவது due to some reason, social ரீசன்ஸ்னால கொஞ்சம் இந்த போஸ்ட்போன் பண்ணுவாங்க. அப்படியே பார்த்தா கூட ஒரு ஒரு மந்த், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கொரோனா டைமில் கூட அந்த இயர் வந்து நமக்கு அந்த எக்ஸாம் நடக்கல, அந்த ஃபாலோயிங் இயர் தான் நடந்தது. அதில் ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்குலாம் அந்த மாதிரியான ரீசன் இருந்தால் தான், ஒரு அசாதாரணமாக இருந்தால் தான் இது ஒத்தி வைக்கப்படும் அல்லது கேன்சலேஷன் செய்யப்படுமே ஒழிய, மற்றபடி வருடத்திற்கு இரண்டு பரீட்சைகள் கண்டிப்பாக நடைபெறும். அது நெட் எக்ஸாமினேஷன். முதல்ல யாருக்குன்னு சொன்னேன், அதாவது those who would like to work as a lecturer or as an assistant professor or J R F அப்படிம்பாங்க, ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிஹெச்டி ரிசர்ச் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் இதை எழுதலாம். சரி, இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெட்டு தான். அதாவது இன்டர்நெட்டில் தான் நீங்கள் அதுக்கான வெப்சைட் இருக்கும். யூஜிசி நெட் அப்படின்னு நீங்கள் குரோம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர்மெண்ட்டினுடைய அந்த இது உங்களுக்கு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதுலேயும் எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். எல்லாம் கைக்குள் அடக்கம். இப்பொழுது நீங்கள் யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் குரோமில் போயிட்டு அல்லது உங்கள் உங்களுடைய கூகுளில் போயிட்டு நீங்கள் கொஷின் கேட்டாலே அது பதில் சொல்லும், எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு. சரி, இது வந்து இந்த எக்ஸாமினேஷன் படித்து நம்ம பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி, முதல்ல இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நெட் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா நீங்கள் ஒரு முதுகலை பட்டம் முடித்திருந்திருக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு விழுக்காடு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கும் மேலே நீங்கள் மார்க்ஸ் அப்டைன் பண்ணியிருந்திருக்கணும். ஒருவேளை நீங்கள் ஓபிசி அல்லது எஸ்சி எஸ்டி அல்லது ஃபிசிக்கலி அந்த சேலஞ்சு இருக்கிறவங்க, அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து கன்செஷன் உண்டு. நல்லா கவனிக்கணும். ஓபிசிக்கு உண்டு, நிச்சயமாக உண்டு. அடுத்தது எஸ்சி எஸ்டிக்கு உண்டு. அதே மாதிரி அதாவது ஃபிசிக்கலி அந்த சேலஞ்ச் இருக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு. அடுத்தது டிரான்ஸ்ஜெண்டர், இவங்களுக்கெல்லாம் வந்து ஐந்து மதிப்பெண்கள், ஐந்து விழுக்காடு கம்மியாக எடுக்கலாம். நீங்கள் ஐம்பது, அது ஐம்பது பர்சன்ட் இருந்தால் போதும் உங்களுக்கு. ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தேவையில்லை மினிமம் நான் சொல்கிறது. எயிட்டி நைன்ட்டிலாம் நான் மார்க்ஸ் அப்டைன் பண்ணியிருக்கேன் சார், அதுக்கு ப்ரிஃபரபிள் எதாவது உண்டு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. மினிமம் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ஆர் ஃபிஃப்டி, அந்த ரிசர்வேஷனுக்கு வந்து ஃபிஃப்டிங்க, மற்ற ஜென்ரல் வந்து ஃபிஃப்டி ஃபைவ், அவ்வளோதான் எலிஜிபிள், வேறு எதுவுமே கிடையாது. சரி, சர்டிஃபிகேட் வந்து நாங்கள் என்டோஸ் பண்ணணுமா த்ரூ அப்ளிகேஷன்? சர்டிஃபிகேட் நம்பர் ஏதோ என்டர் பண்ணுற மாதிரி இருக்குமே ஒழிய உங்களுடைய காப்பி கேட்டால் ஒழிய நீங்கள் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அப்ளிகேஷன் நீங்கள் போனாலே அது ட்ரைவ் பண்ணும், உங்களை ஈஸியாக இருக்கும். அது அந்த நெட் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது அவங்க கேட்கப்படும் விஷயங்கள் எல்லாம் மிக எளிதாக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டே வர வேண்டியதான். அது நீங்கள் பேமெண்ட்டை கூட நீங்கள் யூபிஐயோ அல்லது கா கார்டோ அல்லது வேறு சிஸ்டமோ இல்லை ஆன்லைன் பேமெண்ட்டோ ஏதோ பண்ணலாம். அதுக்கு அப்பப்போ ஒரு ஒரு ஆண்டுக்கும் அதில் அந்த ஃபீ வேரியேஷன் இருக்கும். அதில் வேறு அதில் வந்து எலிஜிபிள் தான் எழுதுறது உங்களுக்கு. பிஜி முடிச்சவங்க கண்டிப்பாக, யூஜி முடிச்சவங்க நெட் எக்ஸாமினேஷன் எழுத முடியாது. நிறைய பேர் கேட்குறாங்க நெட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து எம்ஃபில் வந்து மேண்டிட்டரியா அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எம்ஃபில் முடிச்சிருக்கணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. அதெல்லாம் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கு. அப்படியே இருந்தாலும் கூட ஒருவேளை அந்த அப்ளிகேஷனில் கேட்பாங்க, whether you have finished I mean qualified MPhil அப்படின்னு கேட்பாங்க. அது எஸ் கொடுக்கலாம், நோ கொடுக்கலாம். நோ கொடுத்துட்டா ப்ரிஃபரேஷன், அதாவது ப்ரிஃபரன்ஸ் இருக்காதா அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. பிஜி இருக்கும். ஓகே. அப்புறம் அந்த எக்ஸாமினேஷன் வருடத்திற்கு இரண்டு முறை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து அந்த எக்ஸாமினேஷன் நடக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜூன் எயிட்டீன் நடக்க போகுது. இந்த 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 இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் எயிட்டீன் அன்னைக்கு வந்து அந்த நெட் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. சரி, இதில் வந்து பிளேஸ்மெண்ட் எப்படி? ஆமாம், இதில் எவ்வளோ குவாலிஃபிகேஷன் வந்து குவாலிஃபை எத்தனை மார்க் எடுத்தால் இதில் வந்து குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கணும். நீங்கள் நூற்றுக்கு நாற்பது விழுக்காடு மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் பாஸ். அந்த கன்சிஸ்டன்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு விழுக்காடு இருந்தால் போதும். மற்றவங்க ஜென்ரலுக்குலாம் நாற்பது மார்க், மினிமம் நாற்பது மார்க் எடுக்கணும். இல்லை நைன்டி நைன் எடுத்திருக்கேன்னா சூப்பர், எயிட்டி எடுத்திருக்கேன்னா சூப்பர். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சீட் அலாட்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதில் மார்க்ஸ் நிறைய எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரிஃபரபிள்லாம் உண்டு, உங்களுக்கு ப்ரிஃபரபிலிட்டி அவங்க they could be enjoying when they are place. மற்றபடி ஆனால் நீங்கள் அந்த இதுவை நீங்கள் ப்ரொஃபஸராக, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, LECTURER ஆக ஒர்க் பண்ணுறதுக்கு மினிமம் எவ்வளோ மார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபார் ஓபிசி, அந்த எஸ்சி எஸ்டி, மற்றபடி அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு மா மார்க் எடுத்தாலே போதும். மற்றவங்க வந்து நாற்பது மார்க் எடுக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
அடுத்தது வேறு என்ன, இதில் பேர்டன் ஏதாவது இருக்கா அப்படின்னா, பேர்டன் என்ன, நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது முன்னாடி சொன்னது மாதிரியே, என்ன இதுக்கு முன்பு ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், இந்த டிஎன்பி சொல்லியிருந்தாலே அது மாதிரி தான் எழுத வேண்டியதான். நீங்கள் பாஸ் ஆனா எழுதுனா நீங்கள் என்ன, what you are deposit, I mean what you are paying, just fee, அவ்வளோதானே. மற்ற கிடைச்சதுன்னா பெரிய போஸ்ட் இல்லையா தான். அதனால ரைட், அதை வச்சுட்டு நம்மளா வந்து நம்ம அப்ளை பண்ணுமா அல்லது வந்து கிராண்ட் கமிஷனே நம்மளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுமா அப்படின்னா அது மார்க்ஸ் அந்த ரேஷியோ பொறுத்தது. ஒன்று, நீங்கள் நெட்டில் வந்து குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா டேரெக்டாக போயிட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜையும் போகலாம், நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜஸ்லையும் போயிட்டு கன்சர்ன் சப்ஜெக்டில் போயிட்டு நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறதுக்கு தகுதி படைத்தவர் ஆவீர்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் நெட்டில் பாஸ் ஆகிட்டீங்கனாலே நீங்கள் எலிஜிபிள் நீங்கள். ஒன்று. அடுத்தது வந்து முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜேஆர்எஃப் அப்படிங்கிறாங்களா, அது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஏஜ் லிமிட் உண்டு. இந்த ஜேஆர்எஃப் நீங்கள் அதிலே கேட்பாங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இது ஜேஆர்எஃப்னு கேட்பாங்க. நீங்கள் ஜேஆர்எஃப்னு நீங்கள் டிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வயது வந்து முப்பது வயதுக்குள், oh should not exceed more than thirty years. அதுக்கு மற்ற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற கோலத்துக்கு வந்து நீங்கள் ஏஜ் பார் இல்லை, அதாவது எந்த ஏஜாக இருந்தாலும் நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதலாம். எதுக்கு அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அது ஒரு வித்தியாசம் இருக்குது இதில். அடுத்தது முக்கியமாக இந்த நெட்டை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எத்தனை பேப்பர்ஸ் இதில் எக்ஸாமினேஷன் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு தான். மொத்த மதிப்பெண்கள் முந்நூறு. பேப்பர் ஒன்றுக்கு நூறு மதிப்பெண்கள், பேப்பர் டூ செகண்ட் பேப்பருக்கு டூ ஹண்ட்ரட். ரெண்டுலேயுமே குவாலிஃபை ஆகணுமா? எஸ், அஃப்கோர்ஸ் ரெண்டுலேயுமே நீங்கள் குவாலிஃபை ஆகணும் தான். இருந்தாலும் கூட இப்போது டோட்டலில் வந்து இப்போ கன்சாலிடேட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த முந்நூறு மதிப்பெண்களுக்கு வந்து நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்திருந்தால் நீங்கள் ரிசர்வேஷனில் இருந்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபை, ஃபார்ட்டி பர்சன்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபைடு. மற்றபடி முந்நூறு மதிப்பெண்கள் தான். நெட் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்லாம் எப்படிங்க இருக்கும்? சென்டர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய depending upon the cumulative of the students, I mean ரெஜிஸ்ட்ரேஷனை base பண்ணி தான் அவங்க சென்டர்ஸ்லாம் போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஊரில் வந்து நிறைய மாணவர்கள் இல்லைன்னா அது நியரஸ்ட் சென்டர் தான் போடுவாங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுதே மூணு ஆப்ஷன் கேட்பாங்க உங்களுக்கு. சென்டர் எந்த which place do want to opt to write your examination அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து மூன்று இடங்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதுக்கு நீங்கள் ப்ரிஃபரபிலிட்டி கொடுக்கலாம். அதாவது ஒன்று ரெண்டு மூணுன்னு. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா நீங்கள் சென்னை அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை பக்கத்தில் உள்ள செங்கல்பட்டு கொடுக்கலாம். அல்லது நியர்பை ஒரு ட்ரா அதாவது க்ரோ ஃப்ளைஸ் டிஸ்டன்ஸில் உள்ள ஒரு ட்ராவலபிள் ஏரியாவில் நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏரியா கூட கொடுக்கலாம். அதில் வந்து ஏன் அந்த மூணு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் எழுத போகிற சப்ஜெக்ட் வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் ஆஃப் பண்ணீங்க இல்லையா, அந்த சென்டர்ஸில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே ஒரு கேன்சலேஷன் அது ஒரு மாதிரியாக பண்ணி அவங்க வேறு சென்டருக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் கடைசியாக உங்களுக்கு before one month to write நீங்கள் ஆமாம் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கணும், எப்படி இருக்குது ஸ்டேட்டஸ், இப்போ இப்போ நியூ நோட்டிஃபிகேஷன் எதுவும் வந்திருக்கா அப்படின்லாம் பார்க்கணும்.
இமெயிலில் வந்து உங்களுக்கு தனித்தனி indie they would not communicate with you individually through email. அது ஒரு இது இல்லை. இதில் இந்த நெட் எக்ஸ் net examination எழுத போகிறவங்களுக்கு வந்து தனித்தனியாக வராது. நீங்கள் அந்த வெப்சைட் போய் தான் நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கணும். நீங்கள் மொபைல் நம்பர் முக்கியம், இமெயில் முக்கியம். இருந்தாலும் கூட நோட்டிஃபிகேஷன் வரலாம். நாங்கள் நோட்டிஃபிகேஷன் நாங்கள் அனுப்பலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறதுனால தான் நீங்கள் அப்பப்போ நீங்கள் போய் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதை யூஜிசி சொல்லுது. ரைட். இது நடத்துறது யார் சார்? கவர்மெண்ட்டு தான், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் தான். அதில் வந்து இப்போ இந்த எக்ஸாம் நடத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிஸ், இன்னும் சொல்ல போனால் ஏஜென்சி தான் அது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ அப்படிங்கிற போர்டு தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு முழு பொறுப்பையும் அதுவே எடுத்துக்கிட்டு அதுதான் கொஷின்ஸ் தயாரிக்குது. அதுதான் உங்களுக்கு மதிய மா மாணவர்களை எல்லாம் ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணுது. அதுதான் கடைசி ரிசல்ட் வரைக்கும் அதுதான் கொடுக்குது உங்களுக்கு. சரிங்களா? வேற நெட்டை பற்றி முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்குது இல்லை அப்படின்னா எயிட்டி த்ரீ சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. எஸ், எண்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அந்த எண்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸில் வந்து உங்களுடைய பிஜி ரிலவெண்ட்டாக எது இருக்கோ நீங்கள் அதை எழுதுறது உத்தமம். நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு நீங்கள் வந்து வேறு சோசியல் ஒர்க் நான் எழுதலாமா? நீங்கள் எழுதலாம். நீங்கள் எழுதுறத பற்றி ஒன்றும் இல்லை. இந்த எக்ஸாமினேஷன் எழுதும்போது ஒரு ரிலவெண்ட்டாக இருந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து நீங்கள் பிஜி முடிச்சிருக்கீங்களோ அதுக்கு இணையான ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் தேர்ந்தெடுப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் எம்ஏ இங்கிலீஷாக இருக்கிறீங்க, நீங்கள் எம்ஃபில் பண்ணலை, நீங்கள் பிஹெச்டியும் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அப்படின்னா லிங்குவிஸ்டிக் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் சம்மந்தமாக ஏதோ ஒரு சப்ஜெக்ட் ஆட் பண்ண போகிறதாக சொன்னாங்க, அதை பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல இப்போது. ஏன்னா இங்கிலீஷில் வந்து நீங்கள் லிங்குவிஸ்டிக் பண்ணலாம், இல்லை என்றால் நீங்கள் வந்து முதல்ல லிட்ரேச்சர் பண்ணலாம், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் இதுதான் பண்ணணும். அதில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கூட வராது, இங்கிலீஷ்னா வரும். சரி, எம்ஏ இங்கிலீஷ் யார் நான், அதில் வந்து என்ன எந்த பேஸில் வந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்கன்னா கம்ப்ளீட்லி லிட்ரேச்சர் தான், அனோட்டேஷன் தான் ஜாஸ்தி இருக்கும். இதில் உங்களுக்கு இங்கிலீஷில் கிராமட்டிக்கல் சம்மந்தமான கொஷின்ஸ் கொஞ்சம் மைனாரிட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் மைனராக தான் இருக்கும் அதில். அதுமாதிரி லிங்குவிஸ்டிக்ஸ் போனீங்கன்னா அந்த மொழியியல் சம்மந்தமான கொஷின்ஸ்லாம் நிறைய இருக்கும். சரிங்களா? அதில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் பேப்பரில் எத்தனை மார்க்கு? Hundred marks. Second பேப்பரில் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக ஜென்ரலாக ஒன்று கேட்டாங்க, whether net examination is tough அப்படின்னு. அது எல்லாம் நீங்களே கூகுளில் கூட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அது net examination டஃப்பா அப்படின்னா எல்லா எக்ஸாமினேஷன் டஃப்னா டஃப் தான், எல்லா எக்ஸாமினேஷன் ஈஸினா ஈஸி தான். இது என்ன அப்படி சொன்னால் அப்படின்னு கூட நினைக்கலாம் நீங்கள். சில பேருக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும், சில பேருக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கும். சாதாரண கொஷின்ஸ் கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து நெட் எழுதுவது என்பதற்கு ப்ரிப்பரேஷன் ஜாஸ்தி பண்ணணும். நீங்கள் எழுத வேணாம்னு சொல்ல நான், நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இருந்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமான உங்களுடைய அந்த பிஜியிலையோ யூஜியில் உள்ள விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து நிறைய படிக்க வேண்டும். நிறைய ப்ரிப்பரேஷன் இருந்தால்தான் இதில் வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். சிஸ்டமெடி எப்படி அந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டம் நீங்கள் ஆப்ட் ஆப்ட் ஆப்டிங் தான், அதாவது சூஸ் the best. நாலு கொடுத்தாங்கன்னா அஞ்சு கொடுத்தாங்கன்னா எது நாலுமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால டஃப்பாக இருக்கே டஃப்பாக இருக்கே அப்படிம்பாங்க நெட்டு. நீங்கள் ஒரு ஒன் டைம்லேயே பாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பலமுறை எழுதி அதாவது தேர்ச்சி பெற முடியாமல் தேர்ச்சி பெற வேண்டும் என்று எழுதி கொண்டிருப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சும்மா ரெண்டு அட்டம்ப்ட் ஒரு மூணு அட்டம்ப்டில் பாஸ் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் கஷ்டம்னா கஷ்டம், ஈஸினா ஈஸி அப்படிங்கிறது தான் அதுக்கு முடிவு. இதில் நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் எளிதில் நீங்கள் பாஸ் ஆகலாம் net exam net examination. சரி, இது வந்து ஓவரால் ஒரு இந்தியா, ஆமாம் நிச்சயமாக எயிட்டி த்ரீ சப்ஜெக்ட்ஸ் ஒன்றும் சொல்லப்போனால் சில சில நைன் டேஸ் நடந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜூனில் நடந்த எக்ஸாமினேஷன் வந்து ஒரு நைன் டேஸ் டென் டேஸ் நடந்தது. இப்போ இந்த ஜூன் எயிட்டீன் நடக்கும்போது கூட ஓவரால் எல்லா ஊர்லேயுமே ஒரே நாள் எக்ஸாமினேஷன் நடக்குது அப்படிங்கிறாங்க. இது கூட ஏதோ இன்னொரு ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் கிளாஷ் ஆகிறதுனால இப்போ கூட இப்போ நடக்க போகிற இந்த ஜூன் எக்ஸாமினேஷன் கூட ஒத்தி வச்சிருக்காங்க. நம்ம சொன்ன இல்லையா, ஒரு அசாதாரண காரணங்கள் இருந்தால் அந்த பரீட்சைகள் ஒத்தி வைக்கப்படும். ரீஃபண்டபிளாக ஃபீஸ் எதுக்கு இப்படி சிந்திக்கணும்? நம்ம ஏன் ஃபீ ரீஃபண்டபிளாங்கிறத எக்ஸாம் தான் எழுத போகிறோமே. இல்லை சார் நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், நான் எக்ஸாம் எழுதலை, ஃபீ ரீஃபண்ட் ஆகுமா? அதெல்லாம் நிச்சயமாக ரீஃபண்ட் ஆகாது, நான் ரீஃபண்டபிள் அது. அதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ஃபீ கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒருவேளை எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணி எக்ஸாமினேஷன் நடந்தது அப்படியெல்லாம் நடக்கல இது வரைக்கும். அப்படி நடந்ததுன்னா ஒருவேளை அது ரீஃபண்டை பற்றி யோசனை பண்ணுவாங்களே ஒழிய, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதலைன்னா அது ரீஃபண்ட் ஆகாது. நீங்கள் கட்டிய அந்த ஃபீ தொகை மிகவும் குறைந்த குறைந்த அமௌண்ட் தான் வரும். அது கூட ஏதோ கொஞ்சம் கன்செஷன் உண்டு. அதுமாதிரி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கும் கூட அந்த ஃபீல வந்து கன்செஷன் உண்டு அப்படிங்கிறாங்க. அதில் அதனால் நீங்கள் வெப்சைட் போய் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம் அப்படிங்கிறதுனா ஒரு முக்கியமான டீடைல்ஸ் நான் சொல்கிறேன், உண்மைதான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அப்பப்போ ஏதாவது நெகோஷியேட் பண்ணியிருக்காங்களா, அப்டேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தான் இப்போ தான் கைக்குள் அடக்கம் இல்லையா, உலகமே கைக்குள். நீங்கள் குரோம் போயிட்டு இல்லை கூகுளில் நீங்கள் தேடலாம், யூஜிசி நெட்னா என்ன அப்படின்னு சொன்னதெல்லாம் இருக்கா அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நீங்கள் அப்புறம் தான் எழுதணும். ரெண்டு முறை தான் எக்ஸாமினேஷன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜூன் ஒன்று, அடுத்தது அக்டோபர் ஒன்று. ரிசல்ட் எப்போ சார் வரும் அப்படின்னா அது த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ். அவங்க depending upon their the comfortability of the consolidation and அவங்களுடைய ப்ராசஸ்லாம் பண்ணுற அந்த அந்த டியூரேஷனை பொறுத்தது அது. அவங்க சில சமயங்களில் வந்து ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துலாம் ரிசல்ட் வந்துடும். சில சமயங்களில் வந்து மூணு நாலு மாதம் கூட ஆகும் ரிசல்ட்டு. அடுத்த எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி கூட ரிசல்ட் வந்திருக்குது இந்த நெட் எக்ஸாமினேஷனில். அதனால் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டேன் எல்லாம் கம்ப்யூட்டரில் தானே என்ன பண்ணுறேன், கம்ப்யூட்டரைஸ் தான். ஆமாம், எக்ஸாமினேஷன் பூரா ஒன்று அது நீங்கள் முக்கியமாக தெரியணும். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்து கையில் கொடுத்து பென்னு கொடுத்து அப்படி பண்ணுறது அப்படிங்கிறத விட இப்போ சிஸ்டம் வந்துருச்சு போது. அதனால் சிஸ்டத்தில் தான் டிக் பண்ணுறீங்க நீங்கள். அதனால் சிஸ்டத்துலேயே நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு இமீடியட்டாக வந்து உடனே ரிசல்ட் வர வேண்டியது தானே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் ஆகும் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வருவதற்கு. உங்களுக்கு தனியே செய்தி அனுப்ப மாட்டார்கள். உங்களுடைய ரிசல்ட்டுங்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுதே ரிசல்ட் நெட் ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் நீங்கள் அதை கேட்கும். அதெல்லாம் கொடுத்தா தான் உங்களுக்கு ரிசல்ட் என்னங்கிறது வீட்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். சர்டிஃபிகேட் எப்படி சார் நேராக போயிட்டு நாங்கள் வாங்கணுமா? அல்ல அல்ல, you need not go and get your certificate. I mean qualified qualification ஆகிட்டு குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் எடுத்துக்க வேண்டியது தான். இதில் எடுத்துக்க வேண்டியது, நெட்லேயே எடுத்துக்க வேண்டியது. நெட்லனா ஐ மீன் இன்டர்நெட்லேயே நெட் எக்ஸாமினேஷன் சம்மந்தமான ரிசல்ட்டை நீங்கள் இன்டர்நெட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக காலேஜில் வாக்கின் போயிட்டு நீங்கள் ஜாபுக்கு சேர்ந்துக்கலாம். சில கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் வந்து நெட் எக்ஸாமினேஷன் மேண்டிட்டரி அப்படிங்கிறாங்க. அப்கோர்ஸ் நிச்சயமாக இன்றைய தேதிக்கு lecturer, assistant professor, associate professor, professors இந்த மாதிரியான பணிகளுக்கு net examination அல்லது ஸ்லெட், அது ஸ்லெட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது என்னங்கிற விவரங்களை முதல்ல நெட்டை பற்றி தான் பார்க்கணும். இப்போ நம்ம இந்த நெட் எக்ஸாமினேஷனில் குவாலிஃபை ஆனால் தான் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து நீங்கள் பணிபுரிவதற்கு ஏக அதாவது ஏகமனதாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில ரேர் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த நெட் எக்ஸாமினேஷன் இல்லைன்னா எம்ஃபில் வேணும்னா அடுத்த ப்ரிஃபரபிலிட்டியாக இருக்கலாமே ஒழிய உங்களுக்கு எம்ஃபில் இருந்தாலே போதும், நீங்கள் நேரடியாக அரசு கல்லூரிகளில் நான் பேராசிரியராக பணியாற்றலாம் என்றால் தற்காலத்தில் இயலாது, அடுத்த சட்டம் வரும் வரை இயலாது என்பதை கருத்து. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களை நீங்கள் லைக் பண்ணுங்கள், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி இருக்கு என்னன்ட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலை. இந்த மாதிரி அந்த இந்த சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சம்மந்தமான விவரங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி இது சம்மந்தமான அதாவது the information, so you could get the information from my side. Thank you for your having watched. We will meet in the next video. Mahendran from Mahendran Global T V.